Hello friends.
Hello friends, welcome to Sydney Tamil Family Vlogs. இன்றைக்கி வந்து சிட்னியில் எங்களோட ஃபேவரட்டான ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோங்க.
ஆமாங்க. ஸோ இப்போ நம்ம வந்திருக்க இடத்தோட பேர் பார்த்தீங்கன்னா 19 டெம்பிள். இது ஒரு புத்தா டெம்பிள்.
ஆமாம், அதாவது நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய டெம்பிள்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. Sydney Murugan temple, Regents park, அப்புறம் சாய்பாபா டெம்பிள், ஐயப்பன் டெம்பிள், இப்படி நிறைய பிளேசஸ் பார்த்துருக்கோம். குருத்வாரா கூட போயிருக்கோம், ஷார்ட்டில் இருக்கும். ஸோ அந்த வரிசையில் எங்களுக்கு ஆல்ரெடி இங்கே வந்திருக்கோம். ரொம்ப ஒரு ஃபேவரட்டான பிளேஸு. இந்த என்விரான்மெண்ட்டே ரொம்பவே அமைதியாக இருக்கும். ஒரு நல்ல பெரிய ரிசர்வை வந்து அழகாக அந்த புத்தா டெம்பிளாக வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதுக்கு நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது, நிறைய அழகான விஷயங்கள்லாம் இந்த டெம்பிளில் இருக்குது. ஸோ இன்றைக்கி சிட்னி தமிழ் ஃபேமிலியோடு சேர்ந்து நீங்களும் பாருங்கள்.
கோயிலில் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளை வரவேற்கிற மாதிரி இந்த பகோடா பில்டிங் இருக்குங்க. இது வந்து சைனீஸ் ஆர்கிடெக்சரில் கட்டியிருப்பாங்க. பல அடுக்கு மாளிகைன்னே சொல்லலாம். உள்ளே வந்து புத்திஸ்ட் செயின்ட்டோட சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. அங்கேயும் நிறைய பேர் ஊதுபத்தி ஏற்றி அதை வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஸோ இது வந்து ஒரு மலை மேலே இருக்க மாதிரி தான் இருக்குங்க. ஒரு 2-3 லேயராக இருக்குது. ஸோ அந்த லேயரில் ஒரு பாத்வே மாதிரி போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு லேயர் போகணும் கோயிலுக்கு. இந்த லேயரில் பார்த்தீங்கன்னா நிறைய என் பின்னாடி வந்து நிறைய மாங்ஸ், அந்த புத்திஸ்ட் மாங்ஸ் வந்து நிறைய போசஸில் ரொம்ப க்யூட்டாக இருக்குது அந்த சிலையெல்லாம் பார்க்கும்போதே. அந்த மாதிரி நிறைய சிலைகள் வச்சுருக்காங்க இங்கே. நீங்கள் ஃபேமிலியோட குட்டீஸ்லாம் வந்து இங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ரொம்பவே க்யூட் க்யூட் போசஸில் இருக்குது சிலையெல்லாம்.
இப்போ இங்கேருந்து நாங்கள் உள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வியூ நல்லா தெரியுது. இப்போ ஒரு மலை இருக்குது, அது முன்னாடி வந்து அந்த கோயில் கட்டியிருக்காங்க. ப்ளஸ் இந்த டெம்பிள் கட்டி பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதை ரெப்ரசன்ட் பண்ணுற விதமாக இந்த இடத்துல 13 ஒன்று வச்சுருக்காங்க.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இவங்க சைனீஸ் முறைப்படி வந்து காட் ஆஃப் வெல்த் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவருக்கு முன்னாடி ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. இதில் வந்து நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு காயின் போடணும். இவங்க சைனீஸோட பிலீஃப் போல். இந்த காட் ஆஃப் வெல்த் அப்படின்றது வந்து காசு மட்டும் கிடையாதுங்க. அதுக்குரிய ப்ரேயர்ஸை வந்து அவங்க இங்கே போட்டிருக்காங்க. அதில் வந்து ஒரு 7 விதமான ப்ரேயர்ஸ் சொல்கிறாங்க. அதாவது நல்ல உடம்பு, நல்ல சிந்தனையான மனம், அதே மாதிரி நல்ல ஒரு ப்ராட் மைண்டு, இரக்கமுள்ள குணம், அந்த மாதிரி ஒழுக்கமான வாழ்வியல், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே எனக்கு கொடுங்க புத்தா அப்படின்ற மாதிரி ஒரு இங்கே ஒரு ப்ரேயரை வச்சுருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது இது பார்க்கவே. அதுதான் உண்மையிலேயே வெல்த்து. காசு பணத்தை விட இந்த மாதிரி வெல்த்து தான் நமக்கு ரொம்ப முக்கியம். உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் அது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கதாங்க புத்தரோட மெயின் டெம்பிள். ஸோ இங்கே தான் புத்தர் சிலைகள் வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே 5 பெரிய பிரம்மாண்டமான புத்தர் சிலைகள் இருந்தது. அது எல்லாமே ஒவ்வொரு முத்திரையில் இருந்துச்சு, ஒவ்வொரு நிற ஆடையிலையும் இருந்தது. ஸோ புத்தர் வந்து அமர்ந்த கோலத்தில் ஒரு முத்திரையோட சிரிச்ச முகத்தோட எல்லாருக்குமே அருள் கொடுத்துட்டு இருந்தார். ஸோ உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்க எங்களை அலோவ் பண்ணல. பட் வெளியே இருந்து எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே அமைதியான ஒரு பிரார்த்தனையாக இருந்தது எங்களுக்கு. ஸோ பிரார்த்தனை முடிச்சுட்டு வெளியே வந்து எல்லாருமே ஊதுபத்தி வந்து அவங்க பிரார்த்தனைக்காக வச்சிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் எங்கள் குடும்பத்துக்கு சார்பாக வந்து ஊதுபத்தி ஏற்றி வந்து புத்தரை வணங்கி அங்கே வந்து ஊதுபத்தி வச்சுட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸாக, டிவைன் எக்ஸ்பீரியன்ஸாக தாங்க இருந்தது இங்கே புத்தா டெம்பிளில்.
இப்போ கொஞ்சம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பசிக்குது. ஸோ அதனால இங்கே உள்ளே ஒரு வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்கும். அங்கே வந்து சைனீஸ் ஃபுட்ஸு நல்ல சூப்பரான ஃபுட்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ அங்கே தான் இப்போ போய் சாப்பிட போகிறோம்.
ஃபைனலி இந்த ரெஸ்டாரண்ட்டை கண்டுபிடிச்சாச்சு. இதை பார்க்க தான் நம்ம அந்த பக்கம் போயிட்டோம். ஸோ இங்கே தான் நம்ம ஃபுட்ஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறோம். இங்கே என்ன ஃபுட்ஸ் இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இதோட நேம் வந்து வாட்டர் ட்ராப் டீ ஹவுஸ் அப்படின்னு வச்சுருக்காங்க இந்த ரெஸ்டாரண்ட் நேம். இதில் வந்து மெனு கார்டில் வந்து என்னென்ன இருக்குன்னு காட்ட போகிறேன். ஆத்தென்டிக் சைனீஸாக நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த டிம்சம்னு சொல்லுவோம். இந்த டிம்சம்ஸ் நல்லா நிறைய ஆப்ஷன்ஸ் போட்டிருக்காங்க டிம்சம்ஸ்னு. இது என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா இந்த சிக்கன் நகட்ஸ், அப்புறம் இந்த கிறிஸ்பி சிக்கன் இதெல்லாம் வந்து இவங்க வெஜிடேரியன்லேயே பண்ணியிருப்பாங்க. இது வந்து டெம்பிள்னால அஃப்கோர்ஸ் நான் வெஜிடேரியன் இல்லை, உள்ள வெஜிடேரியன்ஸ் தான். பட் வந்து அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் மேபி சோய் ப்ரோட்டீன் அந்த மாதிரி இல்லைன்னா டோஃபு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சுட்டு அவங்க அந்த மசாலாலாம் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. நாங்கள் இது லாஸ்ட் டைம் ட்ரை பண்ண ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த தடவை வந்துட்டு எல்லாத்துலேயுமே, அதாவது இந்த சிக்கன் ப்ரான் எல்லாத்துலேயுமே அந்த சின்ன சின்ன பிளேட்ஸ் தான் இருக்கும். ஒரு 4 4 பீசஸ் வர மாதிரி $10 தான். ஸோ அதில் ஒரு 4-5 வெரைட்டிஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம ஆர்டர் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துருச்சு. இந்த வெஜ் சூப் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த சூப்பில் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் போட்டிருக்காங்க. நூடுல்ஸ் அப்புறம் வந்துட்டு ப்ரோக்கோலி இருக்குது, ப்ளஸ் வந்து கேரட்ஸ், அப்புறம் வந்து மஷ்ரூம் இதெல்லாம் இருக்குது. நல்லா ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸாக போட்டு இந்த சூப் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டீ. நல்லா வந்து அந்த ஒயிட் லோட்டஸ் இருக்கு இல்லையா, அது வந்து போட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரை ஐட்டம்லாம் பண்ணியிருந்தோம். இது வந்து 2 டீப் ஃப்ரை டம்ப்ளிங்ஸ் பண்ணியிருந்தோம். டம்ப்ளிங்ஸே வந்துட்டு நல்லா டீப் ஃப்ரை ஆயிலில் பண்ணி கொடுப்பாங்க, கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அந்த டம்ப்ளிங்ஸு நம்ம ஸ்டீம்டு சாப்பிட்டோம் இல்லையா, அதே மாதிரி தான் உள்ளே அந்த மசாலா வச்சு நல்லா இருக்குது. ஸோ இந்த டம்ப்ளிங்ஸ் ஒன்று, இது 2 பிளேட்டு. அப்புறம் வந்து இந்த டீப் ஃப்ரைடு ப்ரான்ஸ்னு வெஜ் ப்ரான்ஸ் ஆக்சுவலாக அந்த டோஃபு அதெல்லாம் வச்சு ஒரு ப்ரான் மாதிரி வச்சு பண்ணி அதை பண்ணியிருக்காங்க. இது லாஸ்ட் டைம் சாப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் இது ஆர்டர் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து இந்த சிக்கன், இதுவுமே வெஜ் சிக்கன் தான், டீப் ஃப்ரை சிக்கனு. இதுவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது லாஸ்ட் டைம். ஸோ அது ஒரு பிளேட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈச் வந்து $10 வரும் உங்களுக்கு. ஸோ ஒரு 4 பிளேட் இது ஆர்டர் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் ஒரு சூப்பு. ஸோ இது 4 பேருக்கு நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு $50 வந்துருச்சு எங்களுக்கு. ஸோ வந்து காஸ்ட் வைஸாகவும் நல்லா கம்மியானது தான், ப்ளஸ் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அஃப்கோர்ஸ் இது வந்து வெஜிடேரியனும். ஸோ வந்து ரொம்ப நல்ல ஃபுட்டு. நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான இடம் வந்து இந்த கிராட்டிடியூட் பெல்லு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் டெம்பிள் போகிற வழியிலே தான் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு இப்படி நடந்து போனீங்கன்னா மேலே வந்து ஒரு கிராட்டிடியூட் பெல்லை பார்க்கலாம். ஸோ அது எதுக்கு அப்படின்னா நம்மளோட வேண்டுதல்லாம் வந்து நீங்கள் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு அது நிறைவேறிடுச்சு அப்படின்னா ஸோ அதை ஒரு நன்றி தெரிவிக்கிற மாதிரி அந்த பெல்லை அடிக்கிறாங்க. இது வந்து ஒரு சின்ன ஹில் மாதிரி இருக்குது. இதில் நீங்கள் வந்து ஒரு இந்த பாத்திலே நடந்து போனீங்கன்னா மேலே தான் அந்த பெல் பார்க்க முடியும். ஸோ நீங்கள் மேலே போய் அந்த பெல் பார்த்துட்டு நீங்கள் ஒரு வாக் போகிற மாதிரினா கூட இந்த பக்கம் ஒரு வாக்கவே போகுது. நீங்கள் இது வழியாக வேறு அந்த வேலியில் வாக் பண்ணலாம். நிறைய பேர் இது ஒரு ரிஃப்ரெஷிங் பாயிண்ட்டாகவும் நினச்சி வராங்க.
பாப்பா இங்கெல்லாம் ஸ்னேக்ஸ் இருக்கு, வா.
அங்கே பாருங்களேன், கங்காருலாம் ஓடுற மாதிரி வந்து வச்சுருக்காங்க.
இங்கே வேணாம், வா.
அது எல்லாமே வந்துட்டு ஒரு போர்டு மாதிரி வச்சுருக்காங்க. அது இங்கே பார்க்குறது பார்த்தீங்கன்னா நிஜமாவே கங்காரு ஓடுற மாதிரி இருக்குது. ஆல்மோஸ்ட் மேலே வந்தாச்சு. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் மேலே ஏறி வர மாதிரி இருக்கும் அந்த ஸ்லோப்பில். அண்ட் இதுதான் அந்த கிராட்டிடியூட் பெல். இது பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த பகோடா டவர் தெரியுது. இங்கே இருக்க அந்த புத்தருக்கு அப்படியே நேர் எதிராக அந்த பெல் வச்சுருக்காங்க, 19 கிராட்டிடியூட் பெல் அப்படின்னு. ஸோ முன்னாடியெல்லாம் நாங்கள் வந்தப்போ அந்த பெல்லை அடிக்கிற மாதிரி உள்ளே அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மேபி இந்த மரம்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கா என்னன்னு தெரியல. ஸோ அதனால் வந்து ஃபென்ஸ் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க இந்த மாதிரி. ஸோ நீங்கள் வந்து இங்கே வரைக்கும் வரலாம், மேலே ஏறி வந்து அந்த பெல்லை கிட்ட வரலாம். பட்டு அதை வந்து அந்த பெல்லை அடிக்க முடியாது. இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு மலை மேலே தான் இருக்கிறோம் நம்ம நின்றுட்டுருக்கோம். இப்போது ஒரு ஹில்லு, அந்த ஹில் டாப்பில் தான் நின்றுட்டுருக்கோம். அந்த கோயிலுமே வந்து அந்த டாப்பில் தான் பண்ணியிருக்காங்க. நம்ம அதுக்கும் மேலே வந்து இப்போ நின்றுட்டுருக்கோம். இந்த பகோடா டவர் வந்து 8 ஃப்ளோர்ஸ் இருக்கும். அந்த 8th floor கிட்டத்தட்ட நம்ம அந்த 8th floor லெவலில் தான் நின்றுட்டுருக்கோம். அங்கேருந்து நம்ம பார்க்குற மாதிரி ஒரு வியூ தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா அந்த சன்செட் ஆகிற டைம், அந்த கிராட்டிடியூட் பெல்லுக்கு பின்னாடி தான் அந்த சன்செட் ஆகிறது தெரியுது. ப்ளஸ் வந்து அந்த சன்செட் வந்து அந்த புத்தர் சிலைக்கு அப்படியே வந்து ஆப்போசிட் நடக்கிறது வந்து அவரோட ஃபேஸில் வந்துட்டு அப்படியே அந்த சன்செட் விழுந்து ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த இடமும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக. நீங்கள் வந்து இதை சுற்றி பார்த்தீங்கனாலே வந்துட்டு அந்த இயற்கையோட அமைதி உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் ஃபீல் பண்ணலாம் இங்கே வந்தாலே. ஸோ அதை எங்களோட சேர்த்து நீங்களும் பாருங்கள்.
இன்றைக்கி இந்த புத்தா டெம்பிளை சூப்பராக நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு, ப்ரேயர் பண்ணியாச்சு. ஒரு சூப்பரான லொக்கேஷனில் தான் இப்போ உட்காந்துருக்கோம்.
ஆமாங்க. ஸோ அந்த கிராட்டிடியூட் பெல் முன்னாடி தான் உட்காந்துட்ருக்கோம். இந்த ஹில் ஏறிட்டு இந்த பெல் இருக்க இடத்துக்கு வந்தீங்கனாலே வந்துட்டு அவ்வளோ ஒரு மைண்ட் வந்து ரொம்ப ரெஃப்ரெஷ் ஆகும், ரொம்ப பீஸ்ஃபுல் ஆகும். ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ஒரு 10 மினிட்ஸ் உட்காந்து ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு இன்னர் ஃபீலிங் கிடைக்கும்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங் வீலாகில் பார்க்குறோம். Sydney Tamil ஃபேமிலியிலேருந்து பாய்.
பாய்.